சமூக சிந்தனை உள்ள பாட்டுக்கு டியூன் போடுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி டண்டு டிங்குண்டாங்கு ஜிங்குண்டாங்கு ஜிங்குண்டாங்க, அதோட முடிஞ்ச அவ்வளோதான், முடிஞ்சுக்கிச்சு. கஷ்டப்படாமல் டியூன் போடுறது. காதல் பாட்டுக்கு தான் ரசித்து ரசித்து டியூன் போடுறாங்க. உதாரணத்துக்கு அதே மாதிரி கவிஞர்கள் கற்பனையோடு எழுதுவதும் காதல் பாட்டு தான். உதாரணத்துக்கு ஒரு பழைய பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, ஃபோன் காதல். அடே அப்பா, Hello Hello சுகமா, ஆமா நீங்க நலமா. இது எல்லா லவரும் பேசிக்கிறது தான். என்ன எப்படி இருக்க, இப்படியே காட்டுக்கிட்டே திரி விளங்கி போயிருமியா. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? நீ இல்லாமல் நான் எப்படியா நல்லா இருப்பேன்? நல்லா இருக்கியா? நல்லா சும்மா கேட்டுக்கிறது. ஆமா நீங்க நலமா. அது ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது டாக்டருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தையை போடுறாரு. காலையில் நான் வரட்டுமா, கண்ணில் மருந்து தரட்டுமா. அந்த டாக்டர் புத்தி போக மாட்டேங்குது பாரு. அங்கேயும் வந்து மருந்து கொடுக்குறாரு. அந்த அம்மாவுக்கு எரிச்சலை, ஓ மருந்து இங்கே தூக்கிட்டு வராட்டி என்ன அப்படின்னு. மருந்து தந்தால் போதுமா, மயக்கம் அதில் தீருமா. இவ்வளவு சொன்னா பத்தாது ஆம்பளைக்கு. ஓடியான்ட்டான் அவன், ரூட்டை மாத்திட்டான். தீர்த்து வைப்பேன் நானம்மா, தேவை என்ன கேளம்மா அப்படின்னா. ஒண்ணு அப்படியா, எனக்கு ஒரு அஞ்சு பட்டு புடவை ஒரு பதினஞ்சு பவுன் நகைன்னா சொன்னிச்சு. அது நேரத்தோடு கிடைக்குமா, ஆ நேரத்தோடு கிடைக்குமா, நினைக்க நினைக்க இனிக்குமா. Hello Hello சுகமா, ஆமா நீங்க நலமா. இதோட நின்றுருந்தா அந்த பாட்டு அவ்வளவு டேஸ்டா இருந்திருக்காது. அதுக்கப்புறம் பாரு, எண்ணத்தோடு எண்ணமா இருந்து விட்டால் போதுமா. இப்படியே நினச்சிக்கிட்டு உக்காந்துருந்தா போதுமா?